தலைவா டொனால்ட் ட்ரம்ப்பே, உன்னால் தான் தலைவரை டெய்லியும் ஒரு ஃபன்னான கண்டென்ட் கொடுக்க முடியுது. வேற எந்த யாராலையுமே உன்ன மாதிரி ஒரு ஃபன்னான கண்டென்ட் கொடுக்கவே முடியாது. மக்களே, இன்னைக்கு என்ன அவர் ஒரு ஃபன்னான கண்டென்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னா, இன்னைக்கு யுனைடெட் நேஷனோட சென்ட்ரல் அசம்பிளி நடந்திருக்கு. இது வருஷத்துக்கு ஒரு முறை அந்த யுனைடெட் நேஷனோட சென்ட்ரல் அசம்பிளி நடக்கும். இதில் உலகத் தலைவர் நிறைய பேர் கலந்துக்கின்னு தன் நாட்டில் இருக்கிற பிரச்சனையை பேசுவாங்க. தன் நாட்டுக்கும் பக்கத்து நாட்டுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை தீர்க்கலாம், ஒரு பஞ்சாயத்து பண்ணி அதை அதை வந்து பேசி அதை ஒரு பஞ்சாயத்து பண்ணி நிப்பாட்டுறதுக்கு அந்த சென்ட்ரல் அசம்பிளி வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும். இதில் டொனால்ட் ட்ரம்ப்பும் பங்கேற்கிறாரு. பங்கேற்று ஒரு ஃபன்னான விஷயம் சொல்கிறாரு. ஃபன்னு, காமெடி, என்டர்டைன்மெண்ட் எல்லாமே த தலைவன் தான். அவனால் மட்டும்தான் இந்த மாதிரி ஃபன்னும் இந்த காமெடியும் அந்த என்டர்டைன்மெண்ட்டும் பண்ணவே முடியும். மிஸ்டர் பீனால கூட பண்ண முடியாது. இல்லை தமிழ் ஆக்டரை சொல்ல போனால் ஒரு வடிவேலு, ஒரு சந்தானம், அவங்களால கூட இந்த மாதிரி ஒரு ஃபன்னான கண்டென்ட்லாம் கொடுக்க முடியாது. ஆனால் தலைவன் அவனால் அவரால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு ஃபன்னான கண்டென்ட்லாம் கொடுக்க முடியும் வேர்ல்டுக்கே. ஏன்னா வடிவேலு, சந்தானம் கூட தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஃபன்னான கண்டென்ட் கொடுக்குறாங்க. ஆனால் ட்ரம்ப் வேர்ல்டுக்கே ஒரு ஃபன்னான கண்டென்ட், ஒரு ஒரு என்டர்டெயினாக இருக்காது. இன்னைக்கு என்ன அவர் ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த யுனைடெட் நேஷனோட சென்ட்ரல் அசம்பிளி வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும். அந்த அசம்பிளியில டொனால்ட் ட்ரம்ப்பும் அந்த பங்கேற்று அதை பேசுறாரு, பேச போறாரு ஸ்டேஜுக்கு. அப்படி ஸ்டேஜுக்கு அவர் பேச போகக்குள்ள அந்த ஸ்டேர் கேஸ், அந்த ஏறுற ஸ்டேர் கேஸ் வந்து அந்த ஸ்டேர் கேஸ்ல காலை அவர் வச்ச உடனே, அவரோட மனைவி காலை வச்ச உடனே ஒரு சடனா நிக்குது. அதை பார்த்துட்டு மனுஷன் அப்படியே தகைச்சு போறாரு. தகைச்சு அப்படியே சுத்தி முத்தி பாக்குறாரு. எவன் அந்த வேலையை பார்த்தது டேய் அப்படின்னு ஒரு மாதிரி ஒரு மிரட்டுற தொழிலர் போறாரு. அதுக்கப்புறம் பார்த்துட்டு அந்த ஸ்டேர் கேஸ் நின்றுச்சு. அதுக்கப்புறம் அவரே ஸ்டெப் ஸ்டெப்பா ஏறி மேலே போறாரு. ஏறிட்டு அப்புறம் ஸ்டேஜுக்கு போறாரு. ஸ்டேஜுக்கு போயிட்டு பேசுறதுக்கு ஆரம்பிக்கிறாரு. பேச ஆரம்பிக்கக்குள்ள அந்த டெலிப்ரோப்ரேட்டர் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும் அங்க. அதை பார்த்து தான் அவங்க என்ன விஷயம் பேச போறாங்கன்றதை பார்த்து அதை பார்த்து தான் பேசுவாங்க எல்லாருமே. வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது, என்ன விஷயம் சொல்ல வந்தோமோ அந்த விஷயத்தை அப்படியே பார்த்து சொல்லிட்டு போயிடணும் அப்படின்னு தான் அங்கே ஒரு ஒரு ரூல்ஸை வச்சிருக்காங்க. அந்த டெலிப்ரோப்ரேட்டரை பார்க்குறாரு. அந்த டெலிப்ரோப்ரேட்டர் ஒர்க் ஆகலை. ஏய் இது எவ்வளோ பார்த்த வேலை டேய் அப்படின்னு ஒரு மாதிரி ஷாக் ஆகி நிற்கிறாரு. டெலிப்ரேட்டர் ஆஃப் பண்ணா என்னடா டேய், என்னால் சொந்தமாக பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்பீச் கொடுக்குறாரு அப்படியே. அப்புறம் அடுத்து என்ன சொல்றாருன்னா, யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன் செயல்படவே மாட்டேங்குது, யுனைடெட் நேஷன் செய்யற வேலையை நான் செஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அது வேணா உண்மைதாங்க. யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன் ஒரு வேலையும் செய்யறதில்ல, ஒரு இருக்குதா இல்லையா? இது வரையும் உலகத்துல பல போர் நடந்துச்சு. இந்த தமிழீழ படுகொலை நடந்துச்சு, அதுலயுமே அவங்க ஒரு ஒண்ணுமே பண்ணல. இப்போ உக்ரைன் ரஷ்யா போர் நடக்குது, அதுலயும் அவங்க ஒண்ணுமே பண்ணல. இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை இருக்குது, அதுலயும் ஒண்ணும் பண்ணல. ஏன் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை கூட அவங்க ஒண்ணுமே பண்ணலைங்க. சும்மா ஒரு தண்டத்துக்கு ஒரு பில்டிங்கு, அதுல தண்டத்துக்கு அவங்க பேருக்கு சம்பளம், சுத்த சுத்த வேஸ்ட்டு. அது எதுக்கு ஓபன் பண்ணாங்கன்றதே மறந்துட்டு எல்லாம் படுத்து தூங்கிக்கிறாங்களா நடக்குது. சரி, நம்ம விஷயத்துக்கு வரலாம். போ இப்போ யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன் செயல்படவே இல்லை, அது செய்யற வேலையை நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யா ஒரு ஒரு பண்ண சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் ஒரு ஏழு நாளுடைய போர் நிப்பாட்டியிருக்கேன், இது யூனிட் யுனைடெட் நேஷன் வந்து இதை செய்யலை அப்படின்னு ஒரு ஃபன்னான நியூஸ் சொல்லியிருக்காரு. இவர் ஏழு போர் நிப்பாட்டிருக்குன்னு சொல்றாருன்னா அது உண்மையா அப்படின்னு பார்த்தா அது கிடையவே கிடையாது. அவர் எந்த ஏழு நாள் அந்த ஏழு நாடுடைய போரை நிப்பாட்டவே கிடையாது. அவர் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானும் நடந்த போரை நான் தான் நிப்பாட்டினேன் அப்படின்றது ஸ்டேஜில் சொல்றாரு. அது உண்மையான அதுவும் பொய் தான். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடக்கிற பிரச்சனை அது இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு பிரச்சனை. இது இவங்க ரெண்டு பேருமே தீர்த்து இவங்களுக்குள்ளே சரி சண்டை போட வேணாம் அப்படின்னு ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்க. ஆனா இது நான் தான் நிப்பாட்டினேன்னு ஒரு பெருமையா பீதின்னு சொல்லி தெரியாரு. இது சுத்தமான பொய். இது இந்தியாவுமே ஒத்துக்கல, பாகிஸ்தானுமே ஒத்துக்கல. அதுக்கடுத்து பார்த்தா இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை, இது ரொம்ப ரொம்ப மோசங்க. ஆனா இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை அவர் நிப்பாட்டவே மாட்டாரு. ஏன்னா அது முழுக்க முழுக்க ஃபண்ட் பண்ணதே டொனால்ட் ட்ரம்ப் தான். நிஜமா சொல்ல போனா ரொம்ப ரொம்ப மோசம். காசாவில லட்சக்கணக்கான பேர் கொத்து கொத்தா சாவறாங்க. ஒரு காசான்ற ஒரு இடமே இல்லாம சுக்கு நூறா அடிச்சு நொறுக்கி பாவம் அங்க இருக்கிற மக்கள் சாப்பாட்டுக்கும் பசிக்கும் குழந்தைகள்லாம் அப்படியே துடிக்க துடிக்க சாவறாங்க. இது அவரும் பார்த்துட்டு தான் இருக்காரு. பார்த்துட்டு எனக்கு வந்து அமெரிக்கா நோபல் பிரைஸ் வேணும்னு எப்படிதான் அவரால் வாய் கூசாம சொல்ல முடியுதுன்னு தெரியல. அதுக்கடுத்து இந்த உக்ரைன் ரஷ்யா பிரச்சனை, அதை பத்தி பேசுறாரு. உக்ரைன் ரஷ்யா பிரச்சனை, நான் உக்ரைனை போ உக்ரைன் உக்ரைனுக்கும் ரஷ்யாவோட போற ஒரு நிமிஷத்துல நிப்பாட்டுருவேன், இதுக்கு துணையா இருக்கிறது இந்தியாவும் சைனாவும் தான். இந்தியா சைனா மட்டும் ரஷ்யா கூட இந்த பொருள்லாம் நான் வாங்க, இந்த பெட்ரோல் டீசல் இதெல்லாம் வாங்கல அப்படின்னா ஒரு மினிட்ஸ் ஆஃப் செகண்ட்ஸ்ல நிப்பாட்டுருவேன் அப்படின்னு சொல்றாரு. இது எப்படி அவரால் முடியும்னே தெரியல. இது சத்தியமா சொல்றேன், தலைவனால் அதெல்லாம் முடியவே முடியாது. உக்ரைன் ரஷ்யா பிரச்சனை நிப்பாட்டவும் முடியாது, இந்த இஸ்ரேல் காசா விஷயத்தை நிப்பாட்டவே முடியாது.
ஆனா இந்த ரெண்டு பிரச்சனையும் நிப்பாட்டலன்னா அவர் நோபல் பரிசும் கிடைக்கவும் கிடைக்காது. ஒரு முடியாத ஒரு விஷயத்த முக்கிய முக்கிய பேசிக்கிறார் தலைவர். இது எப்படிதான் அவரால் மட்டும் முடியுதோ தெரியல. அதுக்கு அடுத்து இன்னொரு ஃபன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த குளோபல் வார்மிங்ன்றதே ஒரு ஃபேக்கு, இந்த குளோபல் வார்மிங்ன்ற சொல்றது வந்து ஒரு ஒரு பிஸ்னஸ்க்காக சொல்றாங்க அப்படின்னு ஒரு விஷயம் ஒரு விஷயத்த சொல்றாரு. இந்த டயரு அதெல்லாம் பெட்ரோல் டீசல்லாம் எரிக்கலாம், இதனால உலகத்துக்கு எந்த ஒரு கேடும் ஆகாது, நிறைய ஃபேக்ட்ரிஸ் ஓப்பன் பண்ணலாம், ஃபேக்ட்ரிஸ் ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி நிறைய பொருளை எரிக்கலாம், இந்த குளோபல் வார்மிங்கிறதே பிஸ்னஸ் ஒரு பிஸ்னஸ்க்காக ஒரு பொய் சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஒரு ஒரு அப்பட்டமான ஒரு தலைவன் ஏன் தான் அந்த அளவு ஒரு மோசமானதெல்லாம் சொல்றாருன்னு எனக்கே புரிய மாட்டேங்குது. எப்படிதான் அவரால் அந்த மாதிரிலாம் சொல்ல முடியுதுன்னு தெரியல. அங்க ஒரு யுனைடெட் நேஷனோட அந்த அசம்பிளியில கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் பிளஸோட கண்ட்ரிஸோட தலைவர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு அவங்க முன்னாடியே இந்த மாதிரியான ஒரு ஒரு அப்பட்டமான ஒரு பொய்யை சொல்றாரு. நிஜமா அவர்லாம் அந்த சயின்ஸ்லாம் படிச்சாரா இல்ல சும்மா அந்த ஸ்கூல்ல ஏமாத்தின்ட்டு அந்த மாதிரி வந்தாரான்னு சத்தியமா எனக்கு ஒன்றும் புரியல. சரி, அடுத்த விஷயத்துக்கு வருவோம். அவர் இந்த மாதிரி சொல்றாரு. அதுக்கு அடுத்து வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அதுக்கு அடுத்து இந்த மாதிரி யுனைடெட் நேஷனோட பில்டிங்கே ஸ்ட்ரக்சரே அந்த தப்பு, இது யுனைடெட் நேஷனோட அந்த பில்டிங் வந்து நியூயார்க்ல இருக்கு, அந்த நியூயார்க் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனே ரொம்ப கேவலமா இருக்குது, இங்க இங்க ஒட்டிக்கிற டைல்ஸ்லாம் நல்லாவே இல்லை, இந்த ஸ்டேர்கேஸ்லாம் பார்க்க ஒர்க்கே ஆக மாட்டேங்குது, அங்க பாருங்க அந்த ப்ரோப்ரேட்டர்லாம் ஒர்க்கே ஆக மாட்டேங்குது, இதை என்கிட்ட கொடுத்துருந்தீங்கன்னா நான் சூப்பரா டிசைன் பண்ணி கொடுத்துருப்பேன் அப்படின்னு ஒரு ஃபன்னா பண்ணியிருக்காரு. இவர் ஏன் அந்த மாதிரி சொல்றாரு அப்படின்னா, இவர் இதுக்கு முன்னாடி இந்த பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாருங்க. அவர் என்ன பிசினஸ், அந்த லேண்டை வாங்கி விற்கிறது, அந்த லேண்ட்ல வீடு கட்டி விற்கிறது, அந்த மாதிரி பிசினஸ் பண்ணியிருந்தாரு. அந்த பிசினஸ் புத்தி அவர் விட்டு போவே இல்லைங்க. அது என்னங்க பிசினஸ், அந்த பிசினஸ் பத்தி சொல்லி தெரிஞ்சா நீங்க சொல்லுங்க. ஆஹ் அந்த பிசினஸ் தலைவன் அந்த ரியல் எஸ்டேட் பிசினஸ் தாங்க பண்ணியிருந்தாரு. அதே புத்தி தாங்க வந்து ஒரு அமெரிக்காவோட தலைவரா இருக்காரு. இன்னும் அந்த புத்தி விட்டே போலீங்க. ஒரு அமெரிக்கா ஒரு தலைவரா இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு பேசணும், அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நாலேஜோட பேச ஒரு விஷயத்த நம்ம ஆரம்பிக்கணும், அதை முடிக்கணும் அப்படின்ற ஒரு இதே இல்லாம இந்த அளவுக்கு மோசமா யுனைடெட் யுனைடெட் நேஷனோட பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனே சரியில்லை, இதை ரீபில்ட் பண்ணும் அப்படின்னு அவ்வளோ ஃபன் பண்ணிட்டு இருக்காரு. நீங்க இவர் பேசுறதை எப்படி பாக்குறீங்க? என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.